Hey guys, welcome to my channel. இந்த ஹோண்டா வெசல் கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இப்போ வரையும், அதாவது 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் தை மாதம் இந்த வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்த்தா 1,58,000 கிலோமீட்டர் மட்டுமே இந்த கார் ஓடி இருக்குது. உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்ம க்ளீனாக உங்களுக்கு டேஷ்போர்ட்லேருந்து ஸ்டேரிங்லேருந்து சீட்ஸ் அப்புறம் ரூஃப் எல்லாமே எந்த விதமான டேமேஜும் இல்லாமல் பெர்ஃபெக்ட் கண்டிஷனில் இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. இது எங்கே நிற்கிது, கரெக்டாக என்ன ப்ரைஸுக்கு நிற்கிது, எத்தனை இதில் இன்ஜின் சிசி, அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸாகவே நான் உங்களுக்கு சொல்லித் தரப்போகிறேன். கடைசியில் உங்களுக்கு இந்த காருடைய ப்ரைஸ் நான் சொல்லுவேன். என்னுடைய எல்லா வீடியோஸ்லையுமே நான் வாகனத்தோட ப்ரைஸ் சொல்கிறேன்னா அதுபோல் இந்த வாகனத்துக்கும் நான் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்கிறேன். அதோட லாஸ்ட் ப்ரைஸ் என்ன மாதிரி, அப்புறம் என்னோட கண்டாக்ட் நம்பர் எல்லாமே உங்களுக்கு நான் தரேன். அதுக்கு முன்னாடி என் சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்கு 100% யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். மறக்காமல் இப்போவே ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க, இந்த காரை பற்றி டீட்டெயில்ஸுக்குள்ளே போகலாம். Okay guys, welcome back to my channel. இந்த ஹோண்டா வெசல் கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2014ஆம் ஆண்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2014ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. ஹோண்டா வெசலை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளி தோட்டத்தை வச்சே பார்த்த உடனே சொல்லிடலாம் இது எப்படியா என்ன ஒரு கார் மாடலண்டே சொல்லிடலாம். அப்படியான தோட்டம் கொடுக்கக்கூடியது, ஒரு செம்ம லுக் கொடுக்கக்கூடிய ஒரு கார் தான். இன்டீரியர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல க்ளீனாக இருக்குது. அதுபோல் வெளிப்பக்க தோட்டம் பார்த்தீங்கன்னா உங்கள் எந்த விதமான ஸ்க்ராட்சும் இல்லாமல் நல்ல கண்டிஷனில் விற்பனைக்கு நிற்கிது. ப்ரைஸும் சொல்கிறேன் பாருங்கள். உங்களை ஓகேன்னு சொன்னால் சில பேருக்கு ஆசை இருக்குது தானே, எடுத்தால் இந்த ஹோண்டா வெசல்லாம் எடுக்கணும், இப்படியான ஒரு ஹோண்டா வெசல்லாம் எடுக்கணும்னு சொல்லி பிராண்டுக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு இந்த கார் ஓகேன்னு சொன்னால் நீங்கள் லாஸ்ட்டில் ப்ரைஸ் சொன்ன பிறகு கண்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு கமெண்ட்லேயே தாரேன், பார்த்து நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி கதைக்கலாம். இது ஒரு பெட்ரோலில் இயங்கக்கூடிய வாகனம். நான் ஆல்ரெடி உங்களுக்கு நான் எத்தனை கிலோமீட்டர் சொல்லியிருப்பேன், 1,58,000 கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. இதோட இன்ஜின் சிசி எவ்வளோன்னு பார்த்தீங்க சொன்னால் 1490 சிசி தான் இதோட இன்ஜின் சிசி. இது ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் இருக்கக்கூடிய ஒரு வாகனம். அதோட இந்த காரில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு பார்ப்போம். இது ஒரு ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள். இதோட ஜெனூன் மைலேஜோட விற்பனை காணிக்குது. அப்புறம் சர்வீஸ் ரெக்கார்ட் எல்லாமே அவங்களோட கையில் இருக்குது. ஃபுல் சர்வீஸ் ரெக்கார்ட் வித் கிளியரான டாக்குமெண்ட்ஸோட விற்பனைக்காக இருக்குது. இதில் இருக்கிற வசதிகள் என்னென்னு கடன்னு பார்ப்போம். ஒரிஜினல் பெயிண்ட், இந்த கார் 2014ஆம் ஆண்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு இப்போ வரையுமே ஒரிஜினல் பெயிண்டோட நிற்கிது. எந்த விதமான பெயிண்ட் வசதியுமே மாற்றப்படாமல் அப்படியே நிற்கிது. பவர் மிரர் வசதி இருக்குது, ரிட்ரைபிள் மிரர் வசதி இருக்குது.
விங்கர் மிரர் இருக்குது, பவர் ஷட்டர்ஸ், சென்ட்ரல் லாக் வசதி இருக்குது, அட்ஜஸ்டபிள் சீட் வசதி, ஏபிஎஸ், ஆர்பிஎஸ், அப்புறம் air bags, multifunctional steering, push பண்ணி ஸ்டார்ட் பண்ணக்கூடிய மாடல், க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது, மிரர் சன்வைசர், அப்புறம் நேவிகேஷன் சிஸ்டம் இருக்குது, டிஜிட்டல் டிஸ்பிளே வசதி இருக்குது, ஹப் ஹோல்டர்ஸ் வசதி இருக்குது, ஏசி நல்லா நீட்டாக ஒர்க் பண்ணும், ஸ்மார்ட் கீ வசதி இருக்குது, இன்டர்லைட் கீ இருக்குது, ரிவர்ஸ் சென்சர் வசதி இருக்குது, ஃப்ரண்ட் சென்சர் வசதி இருக்குது, ஃபோக் லேம்ப்ஸ் வசதி இருக்குது, பவர் ஸ்டேரிங் வசதி இருக்குது, ஆடியோ சிஸ்டம் இருக்குது, எலோ வீல்ஸ் இருக்குது, சேஃப்டி பிரேக் இருக்குது, புதிய டயர்கள் இதுக்கு போட்டுக்கிறாங்க. முன்னாடியே சொன்ன போல் இது ஒரு ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள். சூப்பர் கண்டிஷனில் கார் விற்பனைக்காக நிற்கிது. இவ்வளோ வசதிகளோட இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவங்க என்ன ப்ரைஸ் சொன்னாங்கன்னு சொல்லி தான் நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு சர்வீஸ் ரெக்கார்ட் எல்லாமே கிளியராக இருக்குது. அதோட இந்த காருக்கு சொன்ன ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் அண்டு இல்லை. ஜெனூன் பையர்ஸ் இப்படியான ஹோண்டா வெசல்லாம் எடுக்கணும்னு இருக்கிறவங்க ஓகேன்னு சொன்னால் இதை விட குறைச்சி தருவாங்க. இந்த காருக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டால் 1,05,85,000 ரூபாய். 1,05,85,000 இந்த காருக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. நீங்கள் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ண பிறகு உங்களுக்கு ப்ரைஸ் அவங்க குறைச்சி தருவாங்க. சொன்னதில் குறைகள் இருந்துன்னு சொன்னால் ப்ரைஸும் அவங்க குறைச்சி தருவாங்க. உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் கீழே கமெண்ட்டில் பாருங்கள், அவங்களோட கண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் நேரடியாக கால் பண்ணியே இந்த காரை பற்றி இன்னும் அதிகமாக டீட்டெயில்ஸும் கேட்டு ப்ரைஸும் கேட்டு எங்கே இருக்குன்னு கேட்டுட்டு நீங்கள் நேரடியாக விசிட் பண்ணி இந்த காரை நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணுங்கள். எதுவும் குறைகள்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்னு சொன்னால் இப்போ இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.